Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ரோமர் ஆறு பன்னிரெண்டு முதல். ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்துக்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பற்றாமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இதனால் என்ன? நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பற்றாமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் செய்யலாமா? கூடாதே. மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? முன்னே நீங்கள் பாவத்துக்கு அடிமைகளாக இருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்துக்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம். பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமையானீர்கள். உங்கள் மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாக பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்துக்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். பாவத்துக்கு நீங்கள் அடிமைகளாக இருந்த காலத்தில் நீதிக்கு நீங்கினவராக இருந்தீர்கள். இப்பொழுது உங்களுக்கு வெட்கமாய் தோன்றுகிற காரியங்கள்னாலே அக்காலத்திலே உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? அவைகளின் முடிவு மரணமே. இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இந்த ரோமர் ஆறாம் அதிகாரத்தில் அப்படியே வரிசையாக பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா அது ஒரு முக்கியமான போதனை. இந்த பாவத்தில் இருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்பது குறித்து முதல் பத்து வசனங்கள் போதனை வடிவில் கொடுத்திருக்குது. எப்படி சிலுவையின் மூலமாக நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம்னு. பாவத்துக்கு நமக்கு என்ன சம்பந்தம் சொல்றாரு? செத்துட்டோம் நம்ம பாவத்துக்கு, நமக்கு அதுக்கு ஒன்று சம்பந்தமே கிடையாது. அப்புறம் பதினோராம் வசனத்தில் சொல்றாரு, நீங்கள் அப்படி எண்ணிக்கொள்ளுங்கள். பாவத்தை பற்றி எண்ணும்போது எப்படி எண்ணணும்னா, பாவத்துக்கு செத்தவன், பாவத்துக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, பாவம் என் மேலே அதிகாரத்தை செலுத்த முடியாது, அந்த ராஜ்யத்தில் நான் இல்லை, அதிக அதிகாரத்துக்கு கீழே நான் இல்லை, அதுக்கு நான் அடிமை கிடையாது, என்னை கர்த்தர் விடுதலையாக்கிட்டார் என்று எண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்றாரு. அது நம்ம செய்ய வேண்டிய வேலை. அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் செய்யுங்கன்றார். இந்த செய்யுங்கள் சொல்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வருகிறது. வேதத்தை படிக்கும்போது திரும்ப திரும்ப வர்ற வார்த்தையை கவனிக்கணுன்றாங்க. திரும்ப திரும்ப வர்ற வார்த்தை என்னன்னா, ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ஈல்டு என்கிற வார்த்தை.
பல முறை வருது பாருங்க இந்த பகுதியில். இப்போ வாஸ்த பன்னெண்டாம் வசனத்துலேருந்து வாஸ்தம் இல்லையா, அதில் பல முறை வருது. தமிழில் எப்படி வருது? ஒப்பு கொடாமல் ஒப்பு கொடுங்கள். அதாவது அநீதியின் ஆயுதங்களாக ஒப்பு கொடாமல், பாவத்துக்கு ஒப்பு கொடாமல், நீதியின் ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். இன்னொரு இடத்துல சொல்லி இருக்குது, முன்பு நீங்கள் பாவத்தை அசுத்தத்தை நடப்பிக்கிறதுக்கு அக்கிரமத்தை நடப்பிக்கிறதுக்கு ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது நீதியை நடப்பிக்கிறதுக்கு ஒப்பு கொடுங்கள். அப்ப இந்த ஒப்பு கொடுக்கிறதுன்ற கான்செப்ட் வந்து ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறை சோதிக்கப்படும் போதும் நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். அதை பற்றி தான் இங்க சொல்லியிருக்குது. இதுல வந்து இயேசுவை வச்சு ஒரு உதாரணத்தை வச்சு நான் சொல்றேன் பாருங்க. சில காரியங்களை இன்றைக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எபிரேயர் நான்காம் அதிகாரத்துக்கு திருப்புவோம். எப்படி ஒப்பு கொடுக்கிறது, எப்படி சோதனை வருது, எப்படி ஒப்பு கொடுக்க வேண்டும், சோதனைக்கு ஒப்பு கொடுக்கக்கூடாது, அதுலேருந்து ஜெயிக்கிறதுக்கு தேவனுக்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேணும். இதெல்லாம் சொல்லி காண்பிக்கிறேன் பாருங்கள். சில காரியங்கள்லாம் நமக்கு தெளிவாகும் இன்றைக்கு. எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம், வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். நமக்கு யார் இருக்கிறா? பிரதான ஆசாரியராய் இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்? வானங்களின் வழியாய் பரலோகத்துக்கு போன தேவகுமாரனாகிய இயேசு. அது ஏன் அப்படி சொல்லியிருக்குன்னா, இங்க மனுஷனா வந்து இங்கே இருந்துட்டு அப்புறம் இங்கிருந்து ஏறி போனவர், அங்கிருந்து வந்தவர்னு சொல்லாம எங்க என்ன சொல்லியிருக்குது, இங்கிருந்து ஏறி போனவர்னு சொல்லியிருக்குது. அப்ப இங்க மனுஷனா நம்ம கூட வாழ்ந்துட்டு இங்க வந்து பிறந்து இங்க வாழ்ந்துட்டு அங்க ஏறி போனவர். அப்படிப்பட்ட ஒரு பிரதான ஆசாரியர் நமக்கு உண்டு. ஆகையால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத, பதினஞ்சாம் வசனம், நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். நல்லா கவனிங்க, பதினஞ்சாம் வசனத்தை கொஞ்சம் நல்லா உற்று பார்க்க வேணும். இன்னைக்கு நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் அப்படின்னு என்ன அர்த்தம்? நமக்கு இருக்கிற அந்த பிரதான ஆசாரியர் நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாதவர் அல்ல. இப்படி சொல்லிடுறேன், சிம்பிளா வழங்கும். நம்முடைய பலவீனங்களை நன்றாக அறிந்தவர், அதை குறித்து பரிதபிக்கக்கூடியவர், அதை புரிந்து கொள்ளக்கூடியவர், நமக்கு உதவி செய்யக்கூடிய ஆசாரியர் அவர். அதுதான் அப்படி சொல்லியிருக்குது. அங்க இருக்கிற பிரதான ஆசாரியர் எப்படிப்பட்டவர்? நம்முடைய பலவீனங்கள் எல்லாத்தையும் அறிஞ்சிருக்கிறார் அவர். நிறைய பேர் பாருங்க, அவர் யாரு? அவர் கடவுள். அவருக்கு என்ன தெரியும்? எல்லாத்தையும் கடந்தவர் கடவுள். அவர் அங்க இருக்கிறார், நான் இங்கே கிடக்கிறேன். அவருக்கு என்னை பற்றி என்ன புரியும்? அவர் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கார், நான் இங்கே கிடக்கிறேன் அப்படிம்பாங்க. கிடையாது. அவர் அதுக்கு தான் அங்கிருந்து இங்க வந்தார், உங்களோட கிடந்தார்.
அவர் இங்கே இருந்துட்டு அதனால சொல்லியிருக்குது வானங்கள் வழியாய் மேலே ஏறி போனவர்னு. அப்ப மனசுல வச்சுக்கணும், அவர் யாரு? நம்ம கூட இருந்துட்டு அங்க போயிருக்கிறவர் அவர். அவருக்கு இந்த பூமி தெரியும், இதன் பிரச்சனைகள் தெரியும், எல்லாம் தெரியும். நம்முடைய பலவீனங்கள் எல்லாம் அவர் புரிந்து கொள்ளக்கூடியவர், நமக்காக பரிதபிக்கக்கூடியவர். ஒரு பிரசங்கியார் ரொம்ப காலத்துக்கு முன்னால் நான் கேள்விப்பட்டேன் பாருங்க, ஒரு கதையை சொன்னார், ரொம்ப நல்லா சொல்றாரு. நியாய தீர்ப்பு நாளிலே தேவன் முன்பாக ஜனத்திரள் அப்படியே நிற்குது நியாய தீர்ப்பை பெறும்படியாக. எல்லா மனுஷரும், பூமியின் அனைத்து மனுஷர்களும் எல்லா சந்ததியாரும் அப்படியே ஜனத்திரளா நிற்கிறாங்களாம். தேவன் நியாயம் தீர்க்க போறாருன்னு. தேவன் வந்து காட்சியளிப்பார், நியாயாதிபதி வரப்போறாரு, காட்சியளித்து நியாயம் தீர்ப்பார்னு சொல்லி எல்லாம் நின்று இருக்கிறாங்களாம். ஒரே சலசலப்பு கூட்டத்தில் ஒரே பேச்சு, எல்லாம் ஓடு பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவர் எப்படி நம்மளை நியாயம் தீர்க்கலாம், நம்ம கஷ்டம் இவருக்கு எப்படி புரியும், இவர் கடவுள், நான் மனுஷன், என் கஷ்டம் தெரியுமா, நான் ஏன் திருடுறேன்னா எனக்கு சோறு இல்லை, கஞ்சிக்கு லாட்ரி, அதனால நான் திருடி சில நேரத்தில் சாப்பிட வேண்டும். நான் ஏன் பொய் சொன்னேன்னா என் கஷ்டம் அப்படி, என் பிரச்சனை அப்படி, அதனால நான் பொய் சொன்னேன். இவருக்கு தெரியுமா? இவருக்கு என்ன வேலை போச்சா, இவருக்கு என்ன ரிசெஷனா, இவருக்கு என்ன இன்ஃப்ளேஷனா, இவருக்கு யார் அங்கே பிரச்சனை கொடுத்தா பரலோகத்தில், என் பிரச்சனை இவருக்கு தெரியுமா, இவர் வந்து என்ன எப்படி நியாயம் தீர்க்கலாம், இது அநியாயம், இது இவர் கடவுள், கடவுளா இருந்துகிட்டு மனுஷன் எப்படி நியாயம் தீர்க்கலாம், அவர் வேற நான் வேற, என் பிரச்சனை அவருக்கு எப்படி புரியும்னு பேசிட்டு இருக்கிறாங்களாம். கடைசியில நியாயாதிபதி வர்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா யார் வர்றதுன்னு பார்த்தா ஒரு மனுஷன், இயேசு கிறிஸ்து. இயேசு அங்க போன உடனே அவர் மாறி இல்லை பாருங்க, அவர் அப்படியே தான் இருக்கிறார். இங்க வந்தப்ப தெய்வீகத்தையும் உடையவராக இருந்தார், ஆனால் மனுஷத்தன்மையை எடுத்துக்கொண்டார். இந்த எடுத்துக்கொண்ட மனுஷத்தன்மையை அவர் தூக்கி எறிஞ்சிடல மேலே போகும்போது, அதை எடுத்துக்கிட்டு போயிருக்கார் அப்படியே. வேத வசனம் சொல்லுகிறது, நமக்கு ஒரு மத்தியஸ்தர் இருக்கிறார். அந்த மத்தியஸ்தர் யாரு? The man Christ Jesus, மனிதனாகிய இயேசு கிறிஸ்து என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப அங்க மனிதனாக தான் இருக்கிறார், மனிதனுக்கு பிரதிநிதியா இருக்கிறார். மனுஷனை பார்த்த உடனே எல்லா வாயும் மூடிக்கிச்சான், அப்படி அப்சல்யூட் சைலண்ட். ஏன் என்று சொன்னால் இப்ப யாரும் பேச முடியாது. இப்ப யார் நியாயம் தீர்க்கப்பட போறது? இந்த உலகத்தில் வாழ்ந்து இந்த உலகத்தின் பிரச்சனையெல்லாம் சந்தித்த ஒருவர் நியாயம் தீர்க்க போறார், மனுஷன் நியாயம் தீர்க்க போறார். இது உண்மையாலுமே இப்படிதான் நடக்க போகுது பாருங்க. நல்ல கதையை சொன்னார் அவர், கரெக்டாக அப்படிதான் நடக்க போகுது. நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஆமா கடவுள், கடவுளுக்கு என்ன தெரியும், என் பிரச்சனை கடவுளுக்கு தெரியுமா அப்படின்னு. நான் சொல்லுகிறேன், இயேசுதான் அந்த கடவுள். அந்த இயேசுவுக்கு தெரியும் உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய பலவீனங்களை குறித்து, உங்களுடைய பிரச்சனைகளை குறித்து, நீங்கள் சந்திக்கிற சவால்களை குறித்து உங்களோடு கூட பரிதபிக்கக்கூடியவர் அவர். பரிதபிக்கக்கூடியவர்னா பார்த்து ஐயோ பாவம் அப்படின்னு சொல்றவர் மட்டும் இல்லை, பார்த்து எனக்கு புரியுது, உன் கஷ்டம் எனக்கு புரியுது, உன் தொல்லை எனக்கு புரியுது, உன்னுடைய கண்ணீர் எனக்கு புரியுது, நான் உனக்கு உதவி செய்ய முடியும். ஏன்னா இதுல நான் வாழ்ந்து இதை ஜெயித்திருக்கிறேன், நான் நான் உனக்கு சொல்லித்தரேன், ட்ரைனிங் கொடுக்குறேன், எப்படி இதை ஜெயிக்கிறதுன்னு நான் உனக்கு காண்பிக்கிறேன்றார். இந்த பரிதவிப்பு வந்து வேற. இது வந்து வெறும் ஐயோ பாவம்னு பார்த்துட்டு போறதில்ல, இவர் வந்து உதவி செய்யக்கூடியவர் அப்படிதான் சொல்லியிருக்கு பாருங்க. கான்டெக்ஸ்டோட வாசித்து பாருங்க இதை. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் இருக்கிறீங்களா? எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவும். அவர் உதவி செய்ய முடியும், அதனால சீக்கிரம் வாங்கன்றார். யார் யாருக்கெல்லாம் உதவி தேவையோ, இந்த உலகத்தில் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க, என்ன புரிஞ்சுக்க ஆள் இல்லையே, கடவுள் என்ன புரிஞ்சுக்கிறாரா, என் கஷ்டம் அவருக்கு புரியுமான்னு கேட்கறவங்களுக்கு சொல்றாரு, இல்ல இல்ல, பரிதபிக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கிறாரு, சகாயம் கிடைக்கும்படியாக நீங்கள் அவர் அண்டையில வந்து சேருங்கள் வாங்கன்னு சொல்லி இருக்குது. சரி, ஆனா இங்க ஒரு காரியம் முக்கியமா சொல்லியிருக்கு பாருங்க. எல்லா விதத்திலும், பதினஞ்சாம் வசனம், எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும். இது ரொம்ப முக்கியம். இதை புரிஞ்சு கொள்ளலைன்னா வெற்றி அடைவது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நமக்கு உதவி செய்ய போறவர் எப்படி பட்டவர்னு தெரிஞ்சாதானே அவர்கிட்ட போக போறோம் நம்ம. எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும். நிறைய பேர் இதை நம்புறது இல்லை பாருங்க. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, இயேசுநாதரை அப்படி சொல்லலாமாயா, என்ன இருந்தாலும் அவர் நம்மளை மாதிரி ஆயிடுவாரா, அவர் ஹோலி காடுங்க அவரு, அதனால அவர் நம்மளை மாதிரி ஆக முடியாது. எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டுன்னு சொன்னா ரொம்ப அநியாயங்க. அப்போ அவர் நம்மளை போல சாதாரண மனுஷன் ஆயிடுவாரு. என்ன பண்றது, அப்படி சொல்லி இருக்குதே, எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும். சில சொல்றாங்க, ஐயா நேத்து ஒருத்தனை போட்டு தள்ளி சாத்திரலாமான்னு இருந்தேன், கொலையே பண்ணிடலாமான்னு ஆயிடுச்சு எனக்கு, அவ்வளோ கஷ்டம் கொடுக்குறான் அவன். நீங்கள் சொல்றீங்களா அப்போ எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டார்னு அவர் கூட அப்படி ஃபீல் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? சில நேரம் அந்த சோதனை அவருக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? எல்லா விதத்திலும், நானா எழுதுனேன் அந்த வசனம், சொல்லுங்களேன் நல்லா, எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டோம். சரி, அது போட்டியா ரொம்ப கெட்ட எண்ணம் ஒன்று வந்தது நேற்று சாயந்தரம், ரொம்ப மோசமான பாவம், அதை செய்ய ஒரு ஆசை ஒரு இச்சை உள்ளத்துல வந்தது. நீங்க நினைக்கிறீங்களா அப்படிப்பட்ட சோதனைலாம் அவருக்கு வந்திருக்கும்னு? எல்லா விதத்திலும் நம்மை போல பொய் சொல்லலான்னு எனக்கு ஒரு சோதனை ஆயிடுச்சா? நீங்க நினைக்கிறீங்களா பரிசுத்த தேவகுமாரனுக்கு பொய் சொல்லலான்னு ஒரு சோதனை வந்திருக்குமா? எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும். இது மாதிரி நீங்க எது வேணா எடுத்துக்கங்க. ஹலோ, ஏன் வேணும்னா அந்த இயேசுவுக்கு நடந்த சோதனையை யோசித்து பாருங்க. அந்த ஒரு சோதனையை வாசிக்கிறோம். அந்த ஒரு சோதனை, ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்னு வாங்க நம்ம ஊர்ல இல்லையா? அது எவ்வளவு உண்மை பாருங்க. அந்த இயேசுடைய ஒரு சோதனை எடுத்தீங்கன்னா அதுல எல்லாம் இருக்குது பாருங்க. அதுல மூணு விதத்திலையும் சோதிக்கப்படுறாரு.
கல்லுகளை அப்பமாக்கும் போது அது என்ன சோதனை? சரீர தேவைகளை குறித்த சோதனை. மனுஷனுடைய தன்மையை படிக்கிற ஆட்கள்லாம் என்ன சொல்றாங்க? சரீரத்தில் இருக்கிற இந்த சரீர பசி இருக்கு பாருங்க, உணவுக்கான பசி, இதுதான் வாழ்க்கையிலே ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துதுன்றாங்க. ரொம்ப ஒரு மெயின் நீடு, மனுஷனுக்கு இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு தேவைன்றாங்க. அப்ப அது அந்த சோதனையில வந்துருது. நாற்பது நாள் சாப்பிடாம இருந்த ஆளை போய் இந்த கல்லுகளை அப்பமாக்குன்றான். அந்த சரீர பசியில எல்லாம் வந்துருச்சு பாருங்க. அந்த சரீரத்துல என்னென்ன தேவை இருக்குதோ அதையெல்லாம் சேலஞ்ச் பண்றான் பாருங்க. பிசாசு வந்து அந்த தேவையை வச்சு அப்படியே போட்டு அவர் அமுக்க பாக்குறான். ஒண்ணும் இல்லை, அந்த கல்லுகளை அப்பமாக்கிட்டு இருந்தாருன்னா அவர் அப்புறம் எதையும் செய்வார்னு அர்த்தம். வெறும் கல்லை மட்டும் அப்பமாக்க மாட்டார், வேற மற்றதையும் செய்வார். ஏன்னா பசி தானே, அந்த பசியை தீக்கிறதுக்கு அவரு எல்லா தவறான வழியும் கையாள் வரணும். அதனாலதான் கல்லை அப்பமா, ஏன் ஏன் பாப்பம் கல்லை அப்பமாக்கி சாப்பிட்டுருக்கலாமையா, என்ன ஒரு ரெண்டு சப்பாத்தி சுட்டு சாப்பிட்டா என்னவா, ரெண்டு கல்லு போக போகுது அவ்வளோ. இல்லை இல்லை, வாழ்க்கையே போயிடும். ஏனென்று சொன்னா அது பிரின்சிபல். அவன் சொல்றான்னு ஆக்குனா அப்ப வந்து ஒரு சரீர தேவையை சந்திக்கிறதுக்கு நம்ம என்ன வேணா பண்ணுவோம், எப்படி வேணா சந்திச்சு கொள்ளலாம் என்கிற ஒரு இது காமிச்சிடறோம். அதான் சோதனை, சரீரத்தின் தேவைகளை வச்சு சோதனை. தேவாலயத்தின் உப்பரியின் மேல கொண்டு போய் அங்கிருந்து தாழ குதியுன்றான். தேவதூதர்கள் வந்து உம்மை தாங்கிக் கொள்வார்கள். ஏன் அடுத்த நாள் பேப்பர்ல வந்துடும், இயேசுநாதர் மேலேருந்து குதிச்சாராக்கும், ரெண்டு தேவதூதர்கள் வந்து அப்படியே தூக்கிட்டு வந்து அவரை பிளாட்ஃபார்ம்ல நிறுத்தினாங்களாக்கும். உடனே ஃபேமஸ் ஆகி ரொம்ப உலகம் போல பிரசித்தி பெற்ற பிரசங்கியார் ஆயிடுவாருன்னு அவன் சொல்றான் பாருங்க. அவன் திருட, அவன் வந்து கொல்றதுக்கு பார்க்கறான், இவர் எப்படியாவது மேலேருந்து விழுந்து சாவட்டுன்னு. அவன் ஒன்றும் இவரை ஃபேமஸ் ஆகணும்னு அவன் வந்திருக்கிறான், இவர் எப்படியோ அழிச்சு போடணும்னு அவன் வந்திருக்கிறான். குதின்றான். அதுக்கு சங்கீதம் தொண்ணூத்தொன்னு வேற சொல்றான் பாருங்க, கோட் பண்ணி காமிக்கிறான். ஏன்னா சங்கீதம் தொண்ணூத்தொன்னு அவன் படிச்சிருக்கிறான். அந்த சோதனை எப்படிப்பட்ட சோதனை? ஒரு மனதுக்கு சேலஞ்ச் பண்ணக்கூடிய சோதனை, எண்ணங்கள், சிந்தை, இந்த சோல், இந்த ஆத்தும ரெல்ம், சோல் ரெல்ம், அதனுடைய சோதனை. ஒரு பெருமை, நான் பெரிய ஆளாயிடணும், நான் எப்படியாவது மேன்மையை பெற்றணும் அப்படிங்கிற அந்த ஒரு தவறான, அது எப்படி வேணா பெற்றணும். கர்த்தர் மேன்மையை தர்றாருங்க. நமக்கு பசிக்குதுன்னா கர்த்தர் தரட்டும் சாகாரத்தை, நம்ம சாப்பிடலாம். நமக்கு மேன்மை உயர்வு வரணும்னா அது நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தர் நமக்கு அதை உண்டு பண்ணணும். நம்ம போய் யாரையும் பிடிச்சி தள்ள வேண்டியதில்லை, யாரையும் சுரண்ட வேண்டியதில்லை, யாரையும் கவுக்க வேண்டியதில்லை, யாரையும் ஏமாற்ற வேண்டியதில்லை. கர்த்தர் உயர்வு எங்கேருந்து வருது? கிழக்குலேருந்து வர்றதில்லை, மேற்குலேருந்து வர்றதில்லை, எங்கேருந்து வருது? கர்த்தர் இடத்துலேருந்து வருது. அங்கேருந்து வருதுங்க. இங்கேருந்து இங்கேருந்து இப்போ எல்லாம் இப்படி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இவரை பிடிக்கலாமா, அவரை பிடிக்கலாமா, அவரை பிடிக்கலாமா, இவரை பிடிக்கலாமா? இல்லை, அங்கே பாருங்க, அங்கேருந்து தான் வருகிறது உயர்வு இல்லையா?
அப்ப உயர்வு கர்த்தரிடத்திலிருந்து வரட்டும். அப்ப இயேசு கிளீனா சொல்லிட்டாரு, நீ எழுதி இருக்குதுன்னு சொல்ற, ஆனா இப்படியும் எழுதி இருக்கிறது, தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதி இருக்கிறதே. கிளீனா சொல்லிட்டாரு, முடியாது போன்ட்டாரு. அப்ப சரீரத்துக்குரிய தேவைகளை வச்சு சோதிக்கிறான், மனதுக்குரிய தேவைகளை வச்சு சோதிக்கிறான். அப்புறம் அடுத்தது என்ன பண்றான்? மலை உச்சி கொண்டு போய் எல்லா உலகத்தின் ராஜ்யங்களையும் ஒரே சீன்ல போட்டு காமிக்கிறான் பாருங்க. எப்படி தான் காமிச்சானோ உலகத்தின் ராஜ்யங்களெல்லாம் காமிக்கிறான், பார்த்துக்க எல்லாத்தையும் உனக்கு தந்துடுறேன், ஒன்றும் இல்லை, விழுந்து என்னை பணிந்து கொள். இது ஒரு ஆவிக்குரிய சோதனை. கடவுளையே மாத்திரன்றான். அவர் கடவுளாக இருந்தார், இப்போ என்ன கடவுள் ஆக்கிக்கோ, எல்லாம் ஒண்ணுது அப்படிங்கிறான். முடியாதுன்ட்டார். சரீரத்தில் உள்ள தேவைகளை வச்சு சோதனை, மனதில் பல தேவைகள் இருக்குது, அதெல்லாம் வச்சு சோதனை, ஆவிக்குரிய தேவை இருக்குது, எல்லாத்தையும் வச்சு சோதனை. அப்ப நான் சொல்லுகிறேன், இயேசு வந்து எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார். வெறும் அந்த சோதனை மட்டும் நடக்கல, அது ஒரு சாம்பிள் அங்க. இது மாதிரி தான் அவர் வாழ்நாள் முழுக்க பலவிதமான சரீர தேவைகள், பலவிதமான மன தேவைகள், பலவிதமான ஆவிக்குரிய காரியங்களை வச்சு அவரை சோதித்து கொண்டே இருந்திருப்பான். பல சூழ்நிலைகளை பயன்படுத்தி, ஆட்களை பயன்படுத்தி, பல சிச்சுவேஷன்ஸை பயன்படுத்தி அவரை சோதித்து கொண்டிருப்பான் என்பது நிச்சயம். அவர் சோதனை இல்லாமல் அப்படியே போயிட்டு அப்படியே வந்தார், மறந்துட்டா இருந்தார் அவர். தினந்தோறும் உங்களையும் என்னையும் போல சோதனைகளை அவர் சந்தித்தார் என்பது நிச்சயம். அதனாலதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா விதத்திலும் நம்மை போல. சிலர் சொல்றாங்க, ஐயோ என்னால் நம்பவே முடியலங்க, பரிசுத்த தேவகுமாரன் எப்படி சொல்லிட்டீங்களே. நான் சொல்லுங்க, வேதவசனம் சொல்லுது, எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும். அப்ப நான் சொல்லுகிறேன், நீங்கள் சந்திக்கிற ஒரு சோதனை கூட அவர் சந்திக்காம இல்லை. இங்க இருக்கிற அத்தனை பேரையும் எடுத்துக்கிட்டீங்கனாலும் நீங்க சந்திக்கிற அத்தனை சோதனையும் அவர் சந்தித்திருக்கிறார். சொல்ல போனா உங்களுக்கு அதிகமாக தான் அவர் சந்திச்சிருக்கிறார் ஒழிய உங்களுக்கு குறைவா அவர் சந்திக்கல. எந்த மனுஷனும் ஒரு சோதனையை சந்திச்சுட்டு இந்த சோதனையை இயேசு சந்திக்கலன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டிருக்கிறார். இருக்கிறீங்களா? இதை நிறைய பேர் நம்ப மறுக்கிறாங்க. ஏன் நம்ப மறுக்கிறாங்கன்னு சொல்றேன். நம்ப மறுத்தால் ரொம்ப பெரிய பிரச்சனை வந்துடும். இப்போ ஏன்னு சொன்னா, ஏன் நம்ப மறுக்கிறாங்க இதை? எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டார்ன்ற இதை ஏன் நம்ப மறுக்கிறார்கள்னு சொன்னா, பாருங்க, நிறைய பேர் வந்து இன்னைக்கு மனுஷங்கிட்ட போவாங்க. ஒரு பிரச்சனைன்னு சொன்னா மனுஷங்கிட்ட போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன, அவனுக்கு தான் ஏன் என்னை பற்றி புரியும், மனுஷங்கிட்ட சொன்னா என்னை பற்றி புரியும் அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரன் சொல்றது, எதிர் வீட்டு அவன் போய் நாலு பேர்கிட்ட இன்னும் நாலு பேர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுவான்.
மனுஷங்கிட்ட சொன்னா புரியும், மனுஷன். ஏன்னா கடவுள்கிட்ட சொன்னா அவருக்கு என்ன புரிய போகுது, இவன்கிட்ட சொன்னாவது நமக்கு இவனுக்கு புரியும்னு. ஆனால் கடவுள் அதை விட அதிகமாக புரிந்து கொள்ளக்கூடியவராய் இருக்கிறார் பாருங்க. எப்படி பிசாசு ஏமாத்தி வச்சிருக்கான் பாருங்க. ஏன்னா இவங்க என்ன நம்புறது, அவருக்கு புரியாது, அவர் அங்கே கிடக்கிறார், அவர் கடவுள், நான் இங்கே கிடக்கிறேன், அவருக்கு ஏன் சூழ்நிலை எப்படி புரியும், அவர் என்ன மாதிரியா துன்பத்தை அனுபவிச்சிருக்கிறார், அவருக்கு எப்படி புரியும் அப்படின்னு அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், வேதவசனம் சொல்லுகிறது, நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டும். என்ஐவி டிரான்ஸ்லேஷன் ஆங்கிலத்தில் இப்படி சொல்லுது, tempted in every way just like us. எல்லா விதத்திலும் நம்மை போல, எல்லா வழிகளிலும் நம்மை போல. நியூ அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் இப்படி சொல்லுது, tempted in all things as we are. எல்லா காரியங்களிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டார். இன்னும் ஏதாவது விளக்கம் தேவையா? எல்லா விதத்திலும், எல்லா வழிகளிலும், எல்லா காரியங்களிலும். இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் அதில் எப்படி சொல்லப்பட்டிருக்கு, in every respect has been tempted as we are. In every respect அப்படின்னு சொன்னா எல்லா அம்சங்களிலும், எந்த அம்சத்தை எடுத்துக்கிட்டாலும் நம்மை போல சோதிக்கப்பட்டு. இவ்வளவு தெளிவா சொல்லியிருக்கு பாருங்க. அப்ப சில ஒருத்தர் சொல்றாரு, இல்ல இல்ல அப்படி சொன்னா அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நம்ம புரிஞ்சுக்கிறாரு, இது ஒரு எம்பத்தி மாதிரி, இது நமக்குள்ள என்ன இருக்குதுன்னு அவர் பார்த்து புரிஞ்சுக்கிறாரு ஒழிய அவர் ஒன்றும் இந்த சோதனையெல்லாம் அவர் அனுபவிக்கல அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வேத வசனம் திட்டவட்டமாக சொல்லுது, நம்மை போல எல்லாவற்றிலும் அவர் சோதிக்கப்பட்டும். எல்லாவற்றிலும்னு சொல்லியிருக்குது, சில விதத்தில்னு சொல்லலை, எல்லா விதத்திலும். சரி, ரெண்டாம் அதிகாரத்துக்கு திருப்போம். எபிரேயர்கள் ரெண்டாம் அதிகாரத்தில் இன்னும் கொஞ்சம் விளக்கம் வருது பாருங்க. பதினாலாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல, எல்லாம் சொல்லுங்க, அவரும் அவர்களைப் போல. ஏன் மனுஷரானார், ஏன் மனுஷ ரூபம் எடுத்தார்னு இங்க சொல்லியிருக்குது. தேவன் ஏன் மனுஷனா வந்தார்? அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகி பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படி ஆனார். ஆதலால் அவர் தேவதூதருக்கு உதவியாய் கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். இப்ப கவனிங்க, அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்வதற்கு ஏதுவாக, எதை நிவிர்த்தி செய்வதற்கு ஏதுவாக? நல்லா கவனிங்க, பாவங்களை நிவிர்த்தி செய்யறதுன்னு சொன்னா பாவங்களிலிருந்து நம்ம விடுதலை ஆக்கிட்டார் சிலுவையில், அதோட வேலை முடிஞ்சிடல, அதுக்கப்புறமும் நமக்கு உதவி செய்யும்படியாக. எதுல உதவி செய்யும்படியாக? பாவம்னு வரும்போது அந்த விஷயத்துல நமக்கு உதவி செய்யும்படியாக. நிவிர்த்தினா அதுல எல்லாம் அடங்கி இருக்குது. சிலுவையில செய்து முடித்தது மட்டுமல்ல, இப்ப பிரதான ஆசாரியராக தேவனுடைய வலது பாரத்தில் உட்கார்ந்து கொண்டு நமக்காக அங்க உட்கார்ந்து கொண்டு நாம் சகாயத்தை பெறறதுக்கு அவரிடத்துல போகும்போது நமக்கு செய்யறாரு உதவி. இப்போ ரெண்டாயிரம் வருஷமா செய்யறாரு வேலை, அதுவும் அதில் அடங்கி இருக்கிறது. சிலர் இந்த மூன்றரை வருஷம் செஞ்ச வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. உலகத்துல இருந்தப்போ மூன்றரை வருஷம் செஞ்சார் பாருங்க, அதே தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ ரெண்டாயிரம் வருஷம் என்ன செய்யறான்றதையே விட்டுட்டாங்க.
எல்லாம் அடங்கி இருக்குது. பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஏதுவாக, அதாவது இந்த பாவ பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுவதற்கு ஒரு முழுமையான தீர்வை கொண்டு வருவதற்கு ஏதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராக இருக்கும்படி. பாருங்க, அந்த வசனமே சொல்லுது, பாவத்தை நிவர்த்தி செய்யறதுக்காக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராக இருக்கும்படி. அப்ப பாவத்தை நிவர்த்தி செய்வது என்பது வெறும் கல்வாரி சிலுவையோட அந்த வேலை முடிஞ்சு போச்சு இல்லை. பாவத்திலிருந்து நம்ம விடுதலை ஆக்கிட்டாரு, அதன் அதிகாரத்திலிருந்து நம்ம விடுதலை ஆக்கிட்டாரு, அதன் வல்லமையிலிருந்து நம்ம விடுதலை ஆக்கிட்டாரு. ஆனால் இனிமேல் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு, இந்த பாவத்தினால் இழுப்புண்டு போகிறவர்களுக்கு, இந்த பாவத்தினால் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்யும்படியாக தான் அவர் பரலோகத்தில் பிரதான ஆசாரியராக உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரு, சகாயம் செய்யும்படியாக. அதை சரியா செய்யும்படியாக எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாயிருந்தது. கவனிச்சிங்களா? எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாயிருந்தது. அதாவது எல்லா விதத்திலும் அவருடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியது. அப்ப எல்லா விதத்திலும்னா சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதுன்னா நம்மை பற்றி சொல்லியிருக்குது. எல்லா விதத்திலும் அவர் நம்மை போல ஆக வேண்டியதாக இருந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம போல பாவி ஆயிட்டாருன்னு அர்த்தம் இல்லை. நம்ம போல சோதிக்கப்பட்டு இந்த பூலோகத்தில் நாம் எதெல்லாம் சந்திக்கிறோமோ, எந்த சவாலெல்லாம் சந்திக்கிறோமோ அத்தனையும் சந்திக்க வேண்டியதாய் இருந்தது. நல்லா கவனிங்க. ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். எவ்வளவு கிளியரா சொல்லியிருப்பாருங்க. சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு. எத்தனை பேர் சோதிக்க வேணாம், கை உயர்த்தாதீங்க, இதெல்லாம் வம்பு என்னத்துக்கு. அவர் சோதிக்கப்பட்டு பாடுபடுகிறதுனாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். இப்ப இப்படி சொல்லிடுறேன், நம்ம எல்லாருக்கும் உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். யாரும் பயப்பட வேணாம், கையையே உயர்த்திடாதீங்க, சும்மா என்ன சொல்றேன்னு கேட்டு உயர்த்துங்க. உங்களுக்கு உதவி செய்ய ஒருத்தர் வல்லவர் ஒருத்தர் இருக்கிறார். நீங்க தோக்க வேண்டியதே இல்லை. பாவம் என்று வர்ற விஷயத்துல தோக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வல்லவர் ஒருத்தர் ஜெயித்து வந்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? நான் உனக்கு உதவி, நான் பாடுபட்டதே இதுக்காக தான் பாடுபட்டேன். பாடுன்றது சிலுவையில் மட்டும் இல்லை, இந்த பூலோகத்தில் வந்து வாழ்ந்து எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு பாடுபட்டேன். ஏனென்றால் உனக்கு எல்லாவற்றிலும் ஜெயத்தை தரும்படியாக சிலுவையில பாவத்தின் வல்லமையிலிருந்து உன்னை விடுதலை ஆக்கிட்டேன். இப்பொழுது இந்த பாவத்தின் சோதனையிலிருந்தும் உன்னை விடுதலையாக்க நான் வல்லவராக இருக்கிறேன். உனக்கு சகாயம் தேவைன்னா வா, நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொல்றாரு. இருக்கீங்களா?